வணக்கம். உங்களோடு சில மணித்துளிகள். இன்று வெளிநாடு ஒன்றிலே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த செல்வந்தருக்கு ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கிறது. பெரிய தோட்டம், ஒரே மகன், 10 வயது. அவன் விளையாடுவதற்கு பொருட்களுக்கு பஞ்சமில்லை, எல்லாம் இருக்கிறது. சக குழந்தைகள் கிடையாது. ஆனால் அங்குள்ள இயற்கையை, செடியை, கொடியை, மரங்களை அவன் பார்த்து ரசிப்பான். அப்படி விளையாடி கொண்டிருந்த போது ஒரு நாள் ஒரு புதை மணலில் மாட்டிக்கொள்கிறான். அவன் கால் இழுக்கப்படுகிறது. அப்படி இழுக்கப்படுகிற போது அது புதை மணல் இழுத்து கொண்டே இருக்கும், உள்வாங்கும். அந்த சின்ன வயதில் எனக்கு கூட இப்படி ஒரு அனுபவம் இருக்கிறது. அப்படி அவன் புதைமணலில் மாட்டிக்கொண்டு கதறுகிறான், கூக்குரல் இடுகிறான், காப்பாற்றுங்கள் என்று. யாரும் காப்பாற்றுவதற்கு அங்கு அருகில் யாருமே இல்லை. ஆனால் தூரத்தில் ஒரு கூலி விவசாயி ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய மகன் 9 வயது இருக்கும். இருவரும் மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். மகனும் அவன் கூடயே போயிருக்கிறான். உடனே ஓடி வருகிறார்கள். பார்த்தவுடன் பதைத்து போகிறார்கள், பதபதைப்பாகி விடுகிறது. உடனடியாக அந்த தோட்டத்தில் இருக்கிற கொடிகளை பறித்து வந்து அறுத்து வந்து உடனடியாக குழந்தையை காப்பாற்றி விடுகிறார்கள். காப்பாற்றி அந்த செல்வந்தரிடம் நிறுத்துகிறான். செல்வந்தர் கண் கலங்கி போனது. என் குழந்தையை காப்பாற்றி இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். அவன் தயங்குகிறான். இல்லை, என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், உனக்கு எவ்வளவு காசு வேண்டும் சொல்லு, நான் தருகிறேன். செல்வந்தருக்கு பஞ்சம் கிடையாது. இவன் தயங்கினான். இல்லை, கேள் என்று கேட்டபோது அவன் சொன்னான், என் குழந்தைக்கு படிப்பு சொல்லித் தருவதற்கு ஒரு வழி வகை செய்யுங்கள் என்று கேட்கிறான். இவனுக்கு ஒரே வியப்பாக இருக்கிறது. நான் எவ்வளவோ உன்னை கேட்கிறேன், ஆனால் நீ படிப்பை மட்டும் கேட்கிறாய் ஏன் என்று கேட்டபோது அந்த தந்தை சொன்னார், என் குழந்தை எதை பார்த்தாலும் ஆராய்ச்சி பூர்வமாக பார்க்கிறது. ஒரு செடியை பறித்து பார்க்கிறான், ஒரு சிலை, ஒரு இலையை நுகர்கிறான். அப்பொழுதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் என் குழந்தையை படிக்க வைப்பதற்கு என்னிடம் எந்த வசதியும் இல்லை என்று சொன்னான். என் குழந்தை படிக்கிற அதே பள்ளியில் உங்கள் குழந்தையை நான் படிக்க வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த தொழிலாளி வெளியே வருகிறான். அவன் காப்பாற்றியதற்கு கூட ஒரு உணர்வு இருக்கிறது, நன்றி உணர்வு. அந்த ஆடு மாடு மேய்ப்பதற்கு அந்த செல்வந்தர் இவனுக்கு அனுமதி தந்திருந்தார், அவ்வளவுதான். அந்த வீட்டில் வேலை செய்கிறவன் கூட கிடையாது. இருந்தாலும் அந்த நன்றி உணர்வுக்கு இந்த குழந்தையை காப்பாற்றி விட்டான். பிறகு அந்த குழந்தை படிக்கிறது. நன்கு படித்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு படிப்பில் உயர்ந்து ஒரு ஆராய்ச்சியில் வெற்றி பெறுகிறது. ஒரு மருத்துவ ஊசியை கண்டுபிடிக்கிறது, ஒரு மருந்தை கண்டுபிடித்து அவன் என்ன செய்கிறான், அந்த நாட்டினுடைய மருத்துவ கழகத்துக்கு அனுப்புகிறான். விலங்குகளிடம் ஆராய்ச்சி செய்ததுதான். ஆனால் அந்த மருத்துவ கழகம் ஒப்புக்கொள்ளவில்லை. இதில் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறது, மனிதர்களுக்கு போட்டால் அவர்களுக்கு பக்க விளைவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நிராகரிக்கிறது. இதை பரிசோதனை செய்து பாருங்கள் என்று இவன் சொல்லுகிறான். பரிசோதனை செய்தால் எந்த மனிதர் முன் வருவார்? தான் கண்டுபிடித்த அந்த மருந்துக்கு தானே போய் நிற்கிறார். எனக்கு போடுங்கள், எனக்கு பக்க விளைவுகள் வந்தால் அதை நிறுத்திவிடலாம் என்று போட்டபோது 20 நிமிடம் அவருக்கு போட்டு அது சரியாகிவிட்டது. உடனே அந்த மருந்து தேசத்தில் எல்லா இடத்திலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. அந்த சின்ன வயதில் யாரை காப்பாற்றினானோ அந்த செல்வந்தனுடைய மகன் இருக்கானே, அவன் இப்பொழுது ஒரு பெரிய தலைவராகிவிட்டார் அந்த நாட்டில். அவருக்கு மிகப்பெரிய காய்ச்சல் அடிக்கிறது. காய்ச்சல் அடிக்கிற போது இந்த மருந்தை அவருக்கு செலுத்துகிறார்கள். செலுத்தும் போது காப்பாற்றப்பட்டு விட்டார். நீங்கள் பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அவர்கள் யார் என்றால், அந்த காப்பாற்றப்பட்டவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த வின்சென்ட் தான் மிகப்பெரிய செல்வந்தர். அலெக்சாண்டர் பிளமிங் அவர்தான் இந்த பென்சிலின் என்ற ஊசியை கண்டுபிடித்தவர். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! 30 ஆண்டுகளுக்கு பிறகு சின்ன வயதில் காப்பாற்றியதும் இவர்கள்தான், பெரிய வயதிலும் காப்பாற்றியவர் இவர்கள்தான். பாருங்கள், படிப்பு எவ்வளவு முக்கியமானது. படிப்பை மட்டும் நாம் இழந்து விடவே கூடாது. கல்வியும் கருணையும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். இங்கு இரண்டும் செயல்பட்டிருக்கிறது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். கல்வியும் கருணையும் மிக முக்கியமானது. கருணைக்கு இன்னொரு உதாரணமும் இருக்கிறது. நான் மனம் மாறியதற்கு அது ஒரு காரணம். ஒரு நாட்டினுடைய அதிபர் தன்னுடைய காரில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தூரத்தில் ஒரு பன்றிக்குட்டி புதைமணையில் மாட்டிக்கொண்டது. அப்படியே அது துடிக்கிறது. இவர் மனசு ஒன்றும் பண்ண முடியல. அதிபர் ஆயிற்று, இவர் அதிபராக போய் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் ஒரு மனசு சரியவில்லை. திடீரென்று காரை நிறுத்து என்று சொல்லுகிறார். ஓட்டுநர் நிறுத்துகிறார், ஓடுகிறார். அந்த சேற்றில் குதித்து அந்த பன்றிக்குட்டியை காப்பாற்றி விடுகிறார். சேரும் சகதியுமாக வண்டியில் வந்து காரில் வந்து ஏறுகிறார். அதிபர் மாளிகைக்கு வருகிறார். அதிபர் மாளிகையில் எல்லோரும் கேட்கிறார்கள், நீங்கள் ஒரு அதிபர் ஆயிற்று, நீங்கள் உத்தரவு போட்டிருந்தால் அதை செய்திருப்போமே என்று கேட்டபோது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் எங்கே உதவி செய்தேன், எனக்கு நான் உதவி செய்து கொண்டேன். என் இதயம் துடித்தது, அதை காப்பாற்ற வேண்டும் என்று. அப்பொழுது உத்தரவு விடுவதற்கு எனக்கு நேரமில்லை. அப்படி எனக்கு செய்வதற்கு முடியும், நான் போய் காப்பாற்றினேன். இப்பொழுது நான் லேசாகிவிட்டது என் இதயம் என்று உதவி செய்வதை கூட எவ்வளவு எளிதாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தென்கச்சி கோ சாமிநாதன் கூட இதை பதிவு செய்திருக்கிறார். இவர் யார் தெரியுமா? ஆபிரகாம் லிங்கன், அமெரிக்க நாட்டினுடைய மிகப்பெரிய அதிபர், புகழ்பெற்ற அதிபர் ஆபிரகாம் லிங்கன் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம். ஆகவே கல்வியும் கருணையும் குழந்தைகளுக்கு சொல்லித் தாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வசந்த தென்றல் வீசும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி.